வான் சேனைக்கு அதிபதியே, புனித மிக்கேல் அதிதூதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. வான் சேனைக்கு அதிபதியே, புனித மிக்கேல் அதிதூதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி.
அதிதூதர் மிக்கேல் வலிமை பொருந்தியவர், திருச்சபைக்கு பாதுகாவலர், கிறிஸ்துவ நாடுகளுக்கும் ஒவ்வொரு கிறிஸ்துவருக்கும் பாதுகாவலர். அது மட்டுமின்றி உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்களின் உதவியாளரும் புனித மிக்கேலே. பசாசுகளின் சகல மாய்களிலிருந்தும் நம்மை காப்பவர் தூய மிக்கேல் அதிதூதர். நமது துன்ப வேளையில் தவறாது உதவும் நண்பர், அணுகுவோரை ஆதரிப்பவர், வேண்டுவோரை வாழ வைப்பவர் தூய மிக்கேல் அதிதூதர். அலகையிடம் நாம் அன்றாடம் நடத்தும் போரில் வெற்றி அடைய அவரின் உதவி நமக்கு தேவை. எனவே அவர் மீது பக்தி கொண்டு அவரை வேண்டுவது சிறந்த பக்தி முயற்சியாகும். வாருங்கள், இணைந்து இந்த நவநாளில் நமக்காகவும் நம் மறைக்காகவும் அவரிடம் வேண்டுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தொடக்க ஜெபம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய மிக்கேல் அதிதூதருடைய நவநாள் ஜெபத்தை ஏறெடுக்க உமது திருமுன் வந்திருக்கிறேன். இஜெபத்திலே நான் பராக்கில்லாமல் ஜெபித்து உமது அருளை பெற்றிட எனது சிந்தனைகளையும் மனத்தினையும் நெறிப்படுத்தியருளும். திரு அவையின் இளவரசராம் புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக நாங்கள் ஏறெடுக்கும் மன்றாட்டுக்களை பரிவன்போடு நிறைவேற்றி தருவீராக. ஆமேன். நவநாளின் நான்காம் நாள் சிந்தனை. அதிதூதர் காட்சியில் தானியேலின் பக்தி. சிறார்களுக்கு தூண்டுதல் தூய மிக்கேல். இன்றைய வாசகம் தானியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் பதினான்கு வரை. அந்நாள்களில் தானியேலாகிய நான் மூன்று வாரங்களாக அழுது கொண்டிருந்தேன். அந்த மூன்று வாரம் முழுவதும் நான் சுவையான உணவு அருந்தவில்லை. இறைச்சியோ திராட்சை ரசமோ என் வாயில் படவில்லை.
என் தலையில் எண்ணெய் கூட தடவி கொள்ளவில்லை. முதல் மாதத்தின் இருபத்தி நான்காம் நாளன்று திக்ரீசு என்னும் பெரிய ஆற்றின் கரையில் நின்று கொண்டிருந்தேன். என் கண்களை உயர்த்தி பார்க்கையில் மெல்லிய பட்டாடை உடுத்தி கொண்டு தம் இடையில் ஊபாசு நாட்டு தங்க கச்சை கட்டியிருந்த ஒருவரை கண்டேன். அவரது உடல் பளிங்கு போல் இருந்தது. அவர் முகம் ஒளிவிடும் மின்னலை போல் இருந்தது. அவருடைய கண்கள் பொறி பறக்கும் தீப்பந்தங்கள் போலும் கைகளும் கால்களும் மினுமினுக்கும் வெண்கலம் போலும் அவரது பேச்சொலி மக்கள் கூட்டத்தின் ஆரவாரம் போலும் இருந்தன. தானியேலாகிய நான் மட்டுமே இந்த காட்சியை கண்டேன். என்னுடன் இருந்தவர்கள் அதை பார்க்கவில்லை. ஆனால் அவர்கள் மிகுந்த நடுக்கமுற்று ஒளிந்து கொள்ள ஓடிவிட்டார்கள். தனித்து விடப்பட்ட நான் மட்டுமே இப்பெரும் காட்சியை கண்டேன். நான் வலுவிழந்து போனேன். என் முகத்தோற்றம் சாவுக்கு உள்ளானவனைப் போல் வெளியேறியது. என்னிடம் ஆற்றலே இல்லாது போயிற்று. அப்போது அவரது பேச்சொலி என் காதில் விழுந்தது. அதை கேட்டதும் தரையில் முகம் குப்புற விழுந்து மயக்கத்தில் ஆழ்ந்து கிடந்தேன். அப்பொழுது ஒரு கை என்னை தொட்டது. கைகளையும் முழங்கால்களையும் நான் ஊன்றி எழுந்து நிற்கும்படி செய்தது. ஆயினும் நான் நடுங்கிக் கொண்டே இருந்தேன். அவர் என்னை நோக்கி, மிகவும் அன்புக்குரிய தானியேலே, நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளை கேள். நிமிர்ந்து நில், ஏனெனில் உன்னிடம்தான் நான் அனுப்பப்பட்டேன் என்றார். இவ்வாறு அவர் சொன்னவுடன் நடுநடுங்கிக் கொண்டே நான் எழுந்து நின்றேன். அப்பொழுது அவர் என்னை பார்த்து கூறியது, தானியேல், அஞ்ச வேண்டாம். உய்த்துணர வேண்டும் என்னும் உள்ளத்தோடு என் கடவுள் முன்னிலையில் நீ உன்னை தாழ்த்தி கொண்ட முதல் நாள் தொடங்கி நான் மன்றாடி கேட்கப்பட்டு வருகிறது. உன் மன்றாட்டுக்கேற்ப இதோ நான் வந்துள்ளேன். பாரசீக நாட்டின் காவலனாகிய தூதன் இருபத்தொரு நாள் என்னை எதிர்த்து நின்றான். அங்கே பாரசீக அரசர்களோடு நான் தனித்து விடப்பட்டதால் தலைமை காவலர்களுள் ஒருவராகிய மிக்கேல் எனக்கு துணை செய்ய வந்தார். உன் இனத்தார்க்கு இறுதி நாட்களில் நடக்கவிருப்பதை உன்னை உணர்த்துவதற்காக நான் உன்னிடம் வந்தேன். இந்த காட்சி நிறைவேற இன்னும் நாட்கள் பல ஆகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நவநாள் ஜெபம். வானுலக சேனை தளங்களின் அதிபதியே, சதா ஜீவ அருவிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சம்மனசானவரே, அவர்களிலும் உத்தமமானவரே, உன்னத கடவுளின் மந்திர ஆலோசனை நிற்பன பெட்டகமே, தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் உள்ள வானவரே, தேவநீதி சிம்மாசனத்தண்டையில் எங்கள் ஆத்துமாக்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரத்தோடி வரும் உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்ப்பிக்கும் காவலரே, பலவீனனும் நிர்பாக்கியனுமாகிய அடியேனை கிருபா கடாட்சமாய் பார்த்து என் ஜீவிய காலம் முற்றிலும் விசேஷமாய் மரண தருவாயிலும் எனக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறேன். ஆமேன். இறுதி ஜெபம். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்தருளும். பிசாசின் வஞ்சக தந்திரங்களில் எங்களுக்கு துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு சர்வேஸ்வரன் பிசாசை கண்டிப்பாராக. மோட்ச சேனையின் தலைவரே, ஆத்மங்களை கெடுக்க இவ்வுலகில் சுற்றித் திரியும் பிசாசையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் தேவ பலத்தால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமேன். புனித மிக்கேல் அதிதூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆமென். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.